தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இண்டையோட ஃபர்ஸ்ட் பால், மொதல் பால் நல்லா போட்டிருக்காருங்க. ஐயையோ, கேட்ச் மிஸ்ஸுங்க.
ராசா, இப்ப தாண்டா என்ற மனசு குழு குழுன்னு இருக்கு.
ஒரு தேர்ட் பால் இன்சைட் அடிச்சு மூலமாக பின்னாடி ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஒரு ஃபிஃப்த் பால் தூக்கி கேட்டுக்காருங்க. கேட்சா நாலு டக்கானுங்க.
இன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
அந்த விக்கெட் இழந்துருக்காருங்க.
இப்போ வாங்க போம்மா, இப்போ போம்மா.
பால் மீண்டும் தட்டி விட்டுருக்காருங்க. தேர்ட் ஃபர்ஸ்ட் பால் தூக்கி ஆட்டுக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க. நாலில் ஷாட், ஒரு சிக்ஸர் பெரிய.
அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கும்?
ஃபர்ஸ்ட் பால்.
என்ன அடிடா இது, என்னடா அடி இது?
பால் ஒய்டா போட்ட பந்து அடிச்சு விட்டுருக்காரு.
நீ ஏன்டா தூக்கி போட்ட?
எல்லாரும் போட்டாங்க, நானும் போட்டேன்.
அங்கே ஒரு சிக்ஸா. ஓரோட கடைசி வந்து ஆ ஆஹா, ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்டரி.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஃபிஃப்த் பால் மீண்டும் தூக்கி ஆட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஆஹா, மிஸ்ஃபீல்டு, ஒரு பவுண்டரி. எயித் ஓவரோட செகண்ட் பால் தூக்கி ஆட்டிருக்காருங்க. ஆள் யாருமே இல்லை, கீழே வருவாங்களா? ஆஹா, ரெண்டு பேரும் மிஸ் பண்ணி ஒரு பவுண்டரி.
உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது?
மாலா, ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கலப்பாத.
Oh my goodness gracious of Aloysius of the going to Tambaram Kattankulathur தாண்டிட்டே S R M college and அப்படியே going to Chengalpattu.
எப்படிரா எப்படிரா
நீங்க பால கேட்ச் பண்ற ஸ்டைலே தனியா இருக்கு. விட்டா ஜாண்டி ரோஸ் ஓவர் டேக் பண்ணிட்டு போல இருக்கு.
ஒரு பிரேக் த்ரீ எடுத்து கொடுத்தாருங்க பாலர் மனோ. அவர் ஸ்பெல்ல கடைசி வந்து ஒரு விக்கெட்டு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு ஃபோர்த் பால் காலி டு தினேஷ்.
என்ன இல விடாது.
எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
ஐயோ, தூக்கி ஆட்டிருக்காரு. கேட்சா? கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்ச சோலை ஃப்ரெண்ட்ஸ் பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி ஏழு அடிச்சிருக்காங்க. maaveeran cricket target தொண்ணூற்றி எட்டுங்க. பத்து ஓவருக்கு சேஸ் பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா.
சேஸ் பண்ணால் தேர்ட் ரவுண்ட் போவாங்க.
போக மாட்டேன்.
ஒரு தேர்ட் பால். ஆஹா,
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா. உன்னை மறக்கவும் மாட்டேன்.
பேட்ஸ்மேன் விக்கி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நல்ல போலிங் போல மாரிச்செல்வம். நியூ பேட்ஸ்மேன் மகேஷ் உள்ள.
அவன் அடிச்சா அடி விழாது, இடி விழும்.
போன பால் ரன் ரன். இந்த பால் ஆஹா தூக்கி ஆடிருக்காருங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கடைசி வந்து இந்த ஊரில் ரன் இல்லைங்க, ரெண்டுன்னு தான் தூக்கி விட்டுருக்காரு கேப்லையா. பால் அவ்வளோ ஃபாஸ்ட் இல்லைங்க. ஒரு பால் பால்.
உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும் அவன் குறுக்க.
ஆஹா பால் மீண்டும் அதே வந்து நல்ல
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் நாம் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டியதை செய்வோம்.
ஃபோர்த் ஒரு ஃபர்ஸ்ட் பால். ஆஹா தூக்கி ஆடிருக்காருங்க. அடிச்சு விட்டுருக்காரு. ஃபைனல் லெக் டிசில் ஆள் யாருமே இல்லை. பால் உள்ள வச்ச வந்து அடு நாலாவது ஓவர் கடைசி வந்து ஒயிட் பால். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் முப்பது, ரெண்டு விக்கெட். ஏழாவது ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டுங்க.
அண்ணே அவசரப்பட்டு அவுட்டு குடுத்துட்டாங்கண்ணே, அவங்களுக்கு கேம்பே தெரியலண்ணே.
செகண்ட் பால் அவுட் ஆஃபில் போட்ட வந்து தூக்கி ஆடிருக்காருங்க. நல்ல ஷாட். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க பேட்ஸ்மேன் அருண். அவர் ஃபேஸ் பண்ணுற மொதல் பாலே ஒரு பவுண்டரி.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
மீண்டும் அருண், மீண்டும் அருண். ஆஹா தூக்கி விட்டுருக்காருங்க. கேட்சா? கேட்ச் மிஸ்ஸுங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
கடைசி வந்து இறங்கி விட்டுருக்காரு. லாங் ஆஃப்ல கேட்சா? ஆஹா
கிழிப்பா அவன் கிழிப்பா
கேட்சை விட்டுருக்காருங்க. சில Arun Siva eighth over first ball, left arm spinner. நாலில் சாடுங்க. பவுண்டரி அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஆஹா
நான் வேணும்னு பண்ணல சார்.
நாலில் டேன். ஒரு ஃபோர்த் பால். ஆஹா மீண்டும் டேனுங்க. நாலு ஒரு நெக்ஸ்ட் பால் வந்து நினைக்கிறேன். மீண்டும் ஸ்டம்பிட்டுங்க.
இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம உனக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
விக்கெட்டை இழந்திருக்காங்க. Back to back wickets. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி ஆறு அடிக்கணுங்க. அடிக்க முடியுமா?
யாரா உன்ட்ட கேட்டா யாரா நீ? அம்பிட்டு பேரும் கிருன்னு இருக்காங்க. நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ, சமாளிப்போம்.
ஆஹா அவர் ஃபேஸ் பண்ணுற மொதல் பாலே விக்கெட்.
அடிக்க முடியுமா? அவரோட செகண்ட் பால் மீண்டும் ஒரு நல்ல ஒரு விக்கெட்டுங்க.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்ன?
அவரோட தேர்ட் பால் நியூ காலியான ஸ்ட்ரைக், ஒயிட் பால், ஒரு ரீபால். நாலு.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
நான் முப்பது ரன் அடிக்கணுங்க.
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நான் லசா அடுத்து விக்கெட் எடுக்கிற கேட்சா? கேட்ச் மிஸ்ஸு. ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் தட்டி விட்டு ஒரு சிங்கிள். ஓவரோட கடைசி வந்து டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருதுங்க. ஓவர் மட்டும் இல்லை, மேட்சே முடிவுக்கு வருது.
ஏன் சிரிக்கிறீங்க?
சோலை ஃப்ரெண்ட்ஸ் டார்கெட் தொண்ணூற்றி எட்டை டிஃபெண்ட் பண்ணி மேட்ச் வின் பண்ணுறாங்க. மாவீரன் கிரிக்கெட்டில் ரெண்டாயிரம் ரவுண்டில் வெளியேறாங்க. சோலை ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் இந்த டோர்னமெண்ட்டில் தொடர்றாங்க. சோலை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ணி தேர்ட் ரவுண்ட் போகிறாங்க. Man of the match Chelladurai.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?